இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த தாக்ஷாயணியோட சுயரூபத்தை நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா பைரவியும் இந்த அஞ்சலி வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தாங்க இந்த எஸ்எஸ்க்கு வந்து தாக்ஷாயணி வந்தாங்க. ஆனால் வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ இவ்வளோ நாள் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கனவு காணிட்டு இருந்தது இப்போ நிஜமாக போகுது. ஏன்னா திரும்ப எந்த நேரத்துக்குன்னா இந்த இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஏன்னா போலீஸ் வந்துட்டு அவங்க பக்கம் தான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி கார்த்திக் நீ வந்துட்டு உஷாராக இருக்குன்னா உன் பேரில் வந்துட்டு மாற்றணும் இந்த ஒரு வீட்டு பத்திரமும் அந்த ஒரு டாக்குமெண்ட்டும் என் பேரில் நீ மாற்று, அப்போ தான் வந்துட்டு கண்டிப்பாக 7 7 ஜென்மத்துக்கும் இது நீ வந்துட்டு உரிமை கொண்டாட முடியும் அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயினியும் இந்த எஸ்எஸ்கேவும் நம்ம கார்த்திகோட மனசை மாற்றுறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதில் வந்துட்டு நம்ம பைரவி சம்மதிக்க கூடாதுன்றது மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவியோட சூழ்ச்சியை பற்றி இன்னும் இப்போ வரைக்குமே இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரியல. ஏன்னா இந்த இலக்கியாவை கூட நம்பிடலாம், இந்த கௌதமை கூட நம்பிடலாம், ஆனால் இந்த எஸ்எஸ்கேவை நம்ப முடியாதுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் யாருக்குமே தெரியாத ஒரு உண்மைதாங்க. ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அம்மாவை திட்டம் போட்டு ஏமாத்திட்டு தான் இந்த தாக்ஷாயணி கிட்ட போயிருக்கான். ரேவதியோட சாபம் தாங்க இப்போ வந்துட்டு திரும்ப நம்ம கௌதம் கிட்டே அடிமட்டமாக வந்துட்டு ஒளிய போகிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம இலக்கியோட பர்ஸில் இருக்கிற இந்த ரேவதியும் இந்த எஸ்எஸ்கேவோட ஃபோட்டோ நம்ம கௌதம் பார்க்கல. கண்டிப்பாக பார்த்துட்டா அன்னைக்கு தாங்க நம்ம எஸ்எஸ்கேவோட கடைசி நாளாகவே இருக்கும். ஏன்னா அந்த தாக்ஷாயணி இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க, இங்கே பாரு என் புருஷனை வந்துட்டு நீ ரொம்பவே அடிமை பண்ணிகிட்டே இருக்க, ஆனால் அவரும் வந்துட்டு என்கிட்ட ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அந்த உண்மை மட்டும் எனக்கு தெரிய வந்துச்சு, கண்டிப்பாக நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன்னு அவ்வளோ ஆணித்தனமாக சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம எஸ்எஸ்கே கூட ஜெயிலில் வந்தபோது கண்டிப்பாக அந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம தாக்ஷாயணி இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொன்னாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் அந்த ஒரு உண்மை வரணும், தெரிய வரணும். அப்படியே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை கண்டிப்பாக வந்துட்டு அடிமட்டத்துக்கு ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கார்த்திக் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் திருந்து போகிறது கிடையாதுங்க. இந்த எஸ்எஸ்கே கிட்ட ஏமாந்து போனால் தான் கண்டிப்பாக திருந்தணும்னு நினைக்கிறவங்களும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம இலக்கியாவும் கௌதமும் அந்த ஒரு வீட்டுக்காக ரொம்பவே போராடி இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக திரும்ப நம்ம வீட்டுக்கு வந்துடணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு வீணாக போச்சுங்க. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சு திரும்ப வந்துட்டு நம்ம இலக்கியா கிட்டே நம்ம கௌதம் கிட்டே இந்த கார்த்திக் மன்னிப்பு கேட்க தாங்க போகிறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த கார்த்திக் பேரில் இருக்கிற மொத்த சொத்து பத்தம் இல்லைன்னா பணம் நகை அது எல்லாமே வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றலாம் கூட பிரச்சனை இல்லை, அம்மா சிந்தாமணியோட பேருக்கு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதே காரணத்தினால தாங்க நம்ம சிந்தாமணி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம மாசிலாமணிக்கு தெரிய வந்துச்சு, உண்மையிலேயே வந்துட்டு படும் கேவலமாக வந்துட்டு மாறிடும். ஏன்னா இந்த மாசிலாமணி வந்துட்டு எப்பயுமே நம்ம இலக்கிய பக்கம்தாங்க சப்போர்ட்டு. இந்த அஞ்சலியோட சூழ்ச்சினால தான் இவங்க ரெண்டு பேரும் திரும்ப கௌதம் இலக்கியம் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்காங்கன்ற உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக மனுஷனாகவே இருக்க மாட்டாங்க.
ஏன்னா உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்க. தப்பு செஞ்சவன் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தண்டனை அதுக்கானதை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. கண்டிப்பாக இந்த தாட்சாயணியோட சுயரூபம் தெரியாமல் இந்த எஸ்எஸ்கே விளையாடிட்டு இருக்கான். இதுக்கான முடிவு வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக நம்ம கௌதமோட சூழ்ச்சியில் கௌதமோட வலையில் இவங்க எல்லாருமே சிக்க போகிறாங்க. Thanks for வாட்சிங்.